அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பேரருளால் ரமலான் மாதத்தின் பத்தாவது தராவியை நாம் தொழுது அமர்ந்துள்ளோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த தராவி தொழுத நன்மைகள் என்னவென்றால், இந்த உலகத்தில் உண்டான நலவுகளையும் ஆகிரத்திற்குண்டான நலவுகளையும் அல்லாஹு தஆலா தருகின்றான். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா
சொல்லுங்க.
துனியாவிலே யாருக்கு என்ன ரிசுக்கு இரணம் விதிக்கப்பட்டதோ நிச்சயம் வந்து அடையும். இந்த உலகத்தில் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா படைப்பினங்களுக்கு யாருக்கு என்ன ரிசுக்கை அல்லாஹு தஆலா விதித்து இருக்கின்றானோ அது எங்கிருந்தாலும் வந்தடையும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஹா குல்லு ஃபீ கிதாபின் முபீன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். சிலர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில பாவங்களால் ரிசுக்கை தடை செய்து வைத்திருப்பான். அல்லாஹ் பாவ செயல்களால் ரிசுக்கு தடைப்பட்டு இருக்கும். அது அல்லாஹ்வினுடைய விதி என்பதாக சொல்லுவார்கள். ரிசுக்கு தடைபடுவது இரண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று, சில உயிர்களுக்கு அல்லாஹு தஆலா ரிசுக்கை வைத்திருப்பான், ஆனால் தேடி செல்வதால் அது கிடைக்கும். அதற்கு உதாரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். யகூலு லவ் அன்னக்கும் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி ல ரஸகக்கும் கமா யர்சுகு தைர தஉது ஹிசாமன் வ தரூஹு பிதானா. நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் பறவைக்கு அல்லாஹு தஆலா ரிசுக்கு வழங்குவது போல் உங்களுக்கும் வழங்குவான். அது வயிறு ஒட்டி போன நிலையில் காலையில் செல்கின்றது, மாலையிலே கூடு திரும்பும் போது வயிறு நிரம்பிய நிலையில் திரும்புகிறது.
அல்லாஹ் தஆலா அதுக்கு ரிசுக்கு தேடி செல்வதனால் வழங்குகின்றான். சிலருக்கு தேடாமையே கிடைக்கும் ரிசுக்கு. ஐந்து விதமான நபர்கள் நரகவாதிகள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்று, புத்தி சாதுர்த்தியம் இல்லாத பலவீனமானவர்கள், சோம்பேறி. இவருக்கென சுய சம்பாத்தியம் இல்லாமல் எப்போதும் உங்களை பின்தொடர்பவர். இப்படிப்பட்டவர்கள் செலவுக்கு அஞ்சி திருமணம் செய்யவும் மாட்டார்கள், சம்பாதிக்கவும் வழியும் தேட மாட்டார்கள். இந்த மனிதர்கள் நரகவாதிகள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது மனிதர் எந்த ஆசையையும் விட்டு வைக்காத மோசடிக்காரன். இவன் அடுத்தவர்களை ஏமாற்றியே தனது எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்வான். அற்பமான பொருளாக இருந்தாலும் இவன் அடுத்தவர்களை ஏமாற்றிதான் அதை அடைவான். மூன்றாவது மனிதர் கூடவே இருந்து குழி பறிக்கும் துரோகி. இவன் காலையிலும் மாலையிலும் எந்த நேரமும் ஏமாற்றி தேட மாட்டார். நாலாவது மனிதன் கஞ்சம் அல்லது பொய்யன், அசிங்கமான வார்த்தைகளை பேசும் ஒழுக்கமற்றவன் என்பதாக இந்த ஐந்து நபர்களும் சொர்க்க நரகம் போவார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். சில உயிர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்க் வைத்திருப்பான், ஆனால் தேடி செல்வதற்கு அவைகளால் முடியாது. ஹஜரத் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு தடவை கடற்கரை ஓரமாக நடந்து சென்ற போது ஒரு எறும்பு ஒரு ஓரமாக ஒரு தானியத்தை சுமந்தபடியே வேகமாக செல்வதை கவனித்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை கடற்கரை ஓரமாக நடந்து செல்லும் பொழுது ஒரு எறும்பு ஓரமாக ஒரு தானியத்தை சுமந்து கொண்டு வேகமாக சென்றது. செல்வதை கவனித்தார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அது எங்கு செல்கின்றது என்பதாக. கடலினுடைய கரைக்கு செல்கின்றது. அது தண்ணீருக்குள் அந்த எறும்பை ஒரு தவளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றது. அந்த எறும்பு அந்த கடற்கரைக்கு சென்றவுடனே அந்த தவளை வாயுக்குள் நுழைந்து கொள்கின்றது. தவளை வாயை திறக்குது, உள்ள போயிடுச்சு. உள்ள போனவுடனே தவளை தண்ணிக்குள்ள குதிச்சவனே ரொம்ப தூரம் உள்ள போய் ஒரு பாறை இருக்கின்றது. அந்த பாறைக்கு பக்கத்திலே போனவனே அதுல சிறிய ஒரு துவாரம், தவளையினால் செல்ல முடியாது. அந்த துவாரத்தை தவளையினுடைய வாயால் அடைத்து கொண்ட உடனே தண்ணீர் உள்ளே போய்விடாமல் தடுத்து கொண்டு எறும்பு மட்டும் அந்த தானியத்தை கொண்டு போய் உள்ளே வைத்து விட்டு திரும்பவும் தவளையினுடைய வாய்க்குள்ளே வந்து அந்த தவளை மூடி கரைக்கு வந்து விடுகின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப நேரமாக கவனித்து கொண்டே இருக்கின்றார்கள். தண்ணீருக்குள்ள போய் வெகு நேரமாகி அந்த தவளை திரும்பி வருகின்றது. வந்தவனே தவளையினுடைய வாய் திறந்த உடனே எறும்பு வெளியே வருகின்றது. ஆனால் தானியம் கிடையாது, உணவு கிடையாது. அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டது எல்லா உயிரினங்களும் பேசும், எல்லா உயிரினங்களுடைய பாஷையும் சுலைமான் நபிக்கு தெரியும். அப்ப எறும்பிடத்திலே பேசுகின்றார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஆமா, இங்க இருந்து ஒரு தானியத்தை கொண்டு போனாயே, என்ன விஷயம் அப்படி என்பதாக ஆச்சரியப்பட்டு கேட்கின்றார்கள். அந்த எறும்பு கூறியது, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த கடலுக்குள்ளாக ஒரு பாறை இருக்கின்றது, அந்த பாறையிலே சிறு துவாரம் இருக்கின்றது, அதுக்குள்ளே ஒரு புழு, கண்ணு தெரியாத ஒரு புழு. அந்த புழுவுக்கு அல்லாஹ் தஆலா தவளையையும் என்னையும் என்னது நியமித்து இருக்கின்றான் உணவு கொண்டு போவதற்காக வேண்டி என்பதாக அந்த விஷயத்தை சொல்கின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், அந்த புழுவு இறைவனுக்கு நன்றி எதுவும் செலுத்தியதா என்பதாக. ஆம் என்பதாக அந்த எறும்பு கூறியது. அதற்கு அந்த எறும்பு, அந்த புழு ஒவ்வொரு முறையும் பின்வருமாறு தஸ்பீஹ் செய்கின்றது. எப்படி என்றால், யாமன் தன்சானி ஃபி ஜௌஃபி ஹாதி சஹ்ரதி தஹத்த ஹாதி லுஜ்ஜா பி ரிஸ்கிக லா தன்சா இபாதுக முஃமினீன் பி ரஹ்மதிக. இந்த ஆழ் கடலுக்குள் இருக்கும் மறக்காமல் எனக்கு உணவு கொடுக்கும் இறைவா, உன் அடியார்களை நீ மறந்து விடாதே என்று கூறும் என்பதாக அந்த எறும்பு செய்தி அறிவித்தது.
அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும் இறைநேசர்களை அல்லாஹ் மற்ற ஜீவராசிகளை கொன்று பாதுகாப்பான். இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் உயிரினங்களுக்கு எப்படியும் ரிசுக் அளிப்பான். உழைக்கக்கூடிய மனிதனுக்கு அதற்கு தகுந்தாமல் ரிசுக் அளிப்பது. பாறைக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் சரி புழுவுக்கும் சரி எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் தஆலா எப்படியாவது ரிசுக் அளிக்கின்றான். இந்த எறும்பின் மூலியமாக தவளை அதை கொண்டு போய் சேர்த்து கடைசியாக அந்த உணவை அந்த புழுவுக்கு சேர்க்கின்றது. அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமே அந்த புழுவு. அது துஆ செய்யும் பொழுது, எனக்கு மறக்காமல் உணவளித்த இறைவனுக்கே எல்லா புகழும், அதே போன்று தன்னுடைய அடியார்களை இறைவா மறந்து விடாதே என்பதாக. நம்ம நினைச்சுக்கிறோம், நம்மளுக்கு உணவு கிடைக்க மாட்டுது அப்படின்னு நினைக்கிறான், சிரமமா இருக்குதே அப்படின்னு நினைக்கிறான், சிரமமா இருக்குதே, ரொம்ப கஷ்டமா இருக்குதே அப்படிங்கெல்லாம் நாம் நினைச்சு கொள்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ரிசுக்கு எங்க இருந்தாலும் எப்படியாவது ஒன்று சேர்த்துருவான். அதே போல மரணத்தையும் அல்லாஹு தஆலா கொண்டு சேர்த்துருவான். எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த சவுதியில இருக்கணும் மரணம் அப்படி இருந்தா, இந்தியாவுல ஒருத்தவன் இருந்தானா அவனை மலக்குல் மவுத்து ஒரு முறை முறைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே என்ன செய்வான், அவனுடைய நிலையை மாறி எங்கேயாவது நம்ம போயிடலாம்னு அந்த எண்ணம் வரும். அப்ப அவன் அந்த சவுதியில போய் இறங்கணும், அந்த இடத்துல நாளைக்கு ரூ வாங்கப்படும் அப்படிங்கிற நிர்ணயம் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனுக்குள்ள எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருவான். விசா முதல் அவனை டிக்கெட்டு முதல் எல்லாம் அடிச்சு இடிச்சு ஏற்றி இறக்கிடுவாங்க. இறக்கி மறாவது நாள் அந்த நேரம் வரும்போது மலக்குல் மவுத்து அந்த இடத்துல கரெக்டா இருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தர்பார்ல ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கும் போது மலக்குல் மவுத்து வந்து முறைச்சு பாக்குறாங்க. இவருக்கு பயம் ஏற்பட்டுருச்சு, என்னடா நம்மளை யாரோ முறைச்சு பாக்குறாங்களே, நம்மளை பயமா கிடக்குது, ஒரு மலக்குல் மவுத்தா இருப்பாரோ அப்படின்ட்டு. இந்த ஊர்ல தானே மலக்கு உயிர் வாங்க போறாரு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, வேற ஊருக்கு போயிட்டா வரமாட்டாரு இல்லையா அப்படின்ட்டு. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்றாங்க, அந்த மனுஷர் சொல்றாரு, நபியே என்ன இந்த மாதிரி ஒரு மனுஷர் முறைச்சு பார்த்துட்டாரு, நான் பக்கத்து ஊருக்கு நான் போயிடுறேன், நான் தப்பிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னோடனே காத்துட்ட சொல்லுங்க, காத்து என்னை தூக்கி கொண்டு போய் அங்க விட்டுரு அப்படின்ட்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சுக்கிட்டே என்ன செஞ்சாங்க, காத்துட்ட உத்தரவு விட்டாங்க. அந்த மனுஷனை கொண்டு போய் பக்கத்து நாட்டுல போய் விட்டுருச்சு.
மறாவது நாள் அங்க மலக்குல் மவுத்து ரெடியா உட்காந்துருக்காங்க. வந்து அந்த இடத்துல பார்த்தாங்க, முறைச்சு பார்த்தாங்க. என்னப்பா இந்த ஊருக்கு போனா என்னது மரணம் வராதுன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு கேட்டு, அல்லாஹ் தாலா இத்தனை மணிக்கு இந்த நொடியில உன்னுடைய ரிசுக்கை நிப்பாட்டிட்டு மரணம் என்னது உனக்கு உண்டாகட்டும் என்பதாக தீர்மானிச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னவனே வேற எங்கேயும் அவருக்கு வழி ஓடுறதுக்கு வழி கிடையாது. ஒரு நிமிஷம் முந்தவும் முடியாது, பிந்தவும் கூட முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா மனிதனுடைய நிர்ணயத்தை, அஜலை, தவணையை வைத்திருக்கின்றான். நம்ம நினைச்சிருக்கிறான் 1000 வருஷம் வாழ்ந்தாலும் சரி அல்லது 100 நாள் வாழ்ந்தாலும் சரி, மனிதனுக்கு ரிசுக்கும் மரணமும் எந்த நேரத்தில் எப்படி வரும் அப்படிங்கிறதே தெரியாது. ஒரு மனுஷன் ஏழையா இருக்கலாம், திடீர்னு என்னது பணக்காரன் ஆயிடுவான், புதிய முதலாளி ஆயிடுவான், பணக்காரன் ஆயிடுவான். காரணம், அல்லாஹ் அவனுக்கு நாடிட்டான், பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிட்டான். அதனால கூரை பிரிச்சுக்கிட்டு கூட கொடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதாவது எந்த வழியிலாவது வந்துடும், ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் தாலா அந்த மனிதருக்கு உலகத்தினுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து விடுவான். பெரிய பணக்காரன் தான தர்மம்னா செய்யாம அவாடு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பான். சாப்பாடுக்கு ஒரு ஊருக்கு போவான், அதே போல ராத்திரி சாப்பாடுக்கு ஒரு ஊருக்குள்ள இருப்பான். இப்படிப்பட்ட மனிதனை என்னது ஒரு நொடி பொழுதுல பிச்சைக்காரன் ஆக்கிடுவான். மனுஷன் பிச்சைக்காரன் ஆயிடுவான். அவனுக்கு இல்லாத எல்லா அனைத்தையுமே அல்லாஹ் பொருளாதாரத்தை புடுங்கி விட்டுருவான். அவனால் முடியும். அதுக்கு தான் அல்லாஹ்ட்ட வந்து நம்ம துஆ செய்யும் பொழுது, யா அல்லாஹ் நீ கொடுத்த அருள் கொடைகளை எங்களிடமிருந்து புடுங்கி விடாதே. அருள் கொடைனா நம்மள்ட்ட என்னென்ன அருள் கொடைகள், இப்ப கண்ணு, காது, மூக்கு எல்லாமே அருள் கொடைகள். அதுல ஒன்ன புடுங்கிட்டானது திரும்பி கொண்டு வர்றதுக்கு யாருனாலும் முடியாது. கண்ணு போயிருச்சுன்னா திரும்பி அசல் கண்ணை வைக்க முடியாது, பார்வை கிடைக்காது. சும்மா டூப்ளிகேட் வேணா வச்சுக்கலாம். நாக்க பிடிங்கிட்டானே பேச முடியாது, காது செவிடாகிட்டானா கேட்க முடியாது. இப்ப அல்லாஹ் கொடுத்த அருள் கொடை இது ஊராவும் நம்மளுக்கு அருள்கொடை. இந்த அருள் கொடைக்கு நன்றி செலுத்தணும் நம்ம அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, அல்லாஹ் கொடுத்த அருள் கொடையிலிருந்து நம்ம பல வழிகள்ல தான தர்மங்கள் செய்யணும். அவனுடைய ரஹ்மத்து இன்றைய தினம் இன்னையோட நம்மளுக்கு என்னது முடிவடைய போகின்றது. எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத்தை ஒரு நொடி பொழுதுல சீக்கிரம் நம்ம விட்டு கடந்துருச்சு. ரமலான் வந்ததும் தெரியல, 10 நோம்பு என்னது போனதும் தெரியல. இப்ப அடுத்து ஒரு 10 நோம்பு கடான்னு ஓடியே போயிடும். அப்ப ரமலான் போயிட்டேன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ரமலான் கிடைக்கிறதே பெரிய அரிது.
மனுஷனுக்கு ரம்ஜான் கிடைக்கிறது, அவனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போல ஆகிவிடுகின்றான் என்பதாக சொன்னார்கள். இவ்வளவு பெரிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? பாவம் செஞ்சுட்டு மன்னிக்கக்கூடிய ஒரு அல்லாஹ் இப்படி சொல்றானா, இந்த நிலை ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். ரமலான் கிடைக்காட்டி அவன் செஞ்ச பாவம் பூரா அவனோடதான் இருக்கும். அதாவது வேதனை செய்யப்படும், தண்டனை கொடுக்கப்படும், நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட நாட்களை நமக்கு மாதங்களை கொடுத்து அல்லாஹ் தஆலா அடியார்களை மன்னிக்குகின்றான். அவனுடைய ரஹமத்தை என்ன எவ்வளவு வேண்டுமானாலும் கேளு, கேட்கறதுக்கு சளைக்க கூடாது. ரெண்டு வார்த்தை யா அல்லாஹ் அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் ரெண்டு தடவை சொன்னவனே போதும் நம்ம நினைக்கிறான். அது நம்மளுடைய வாழ்நாளே பத்தவே பத்தாது. நொடிக்கு நொடி உட்கார்ந்தாலும் சரி, ஒரு மூச்சு விட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது எந்த நேரத்துல எப்படி அல்லாஹ் கபூல் செய்து நம்மளுக்கு தருவானுங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவனுடைய அருள்கொடைகள் நினைச்சுக்கிட்டே நம்மளுக்கு வேண்டிக்கிட்டே இருக்கணும். சும்மா நம்ம பல சிந்தனைகளை இருப்பதை காட்டிலும் யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத் செய்வாயாக, யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத் செய்வாயாக, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளுக்கு ரஹ்மத் செய்ய, அல்லாஹ் என்னுடைய வீட்டுக்காருக்கு ரஹ்மத் செய்ய, என்னுடைய உறவினர்களுக்கு ரஹ்மத் செய்ய, எல்லாத்துக்கும் நம்ம ரஹமத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் தஆலா அந்த நாவிலிருந்து வரக்கூடிய அந்த நேரங்களிலே அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டானா நம்ம ஒரு பெரிய பாக்கியசாலி. நம்மளை போல ஒரு மனுஷன் வேற எங்கேயுமே என்னது பார்க்க முடியாது. அல்லாஹ் நாடிட்டால் நம்ம ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. ஆகவே அல்லாஹ் ஜலஷானு தஆலா நாம் அனைவர்களையும் ஒரு பாக்கியசாலியான ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய தௌஃபீக்கையும், நல்லடியார்கள் எங்கு இபாதத் செய்கின்றார்களோ அந்த இடங்களிலே நாமும் இபாதத் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹி தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليهم. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء أنت كما أثنيت فلك الحمد كله تحب حتى ترضى. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், உஸ்தாதுமார்கள் செய்த அத்தனை பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் உண்டான மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய இவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இவருடைய சந்ததிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. இவருடைய குழந்தைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இவருடைய கணவன்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இவர்களோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து உனது ரஹமத்திற்குரியவர்களாக ஆக்கி அருள்புரிவாயாக. யா அல்லாஹ், ரஹமத்திற்குரிய அந்த நாளிலே யா அல்லாஹ் நாங்கள் ரஹமத்தை ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னிடத்திலே வேண்டுகின்றோம் ரப்பே. எங்களுக்கு உனது ரஹமத்தையும் அருளையும் யா அல்லாஹ் வளத்தையும் கருணையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹமத்தினால் கருணையினால் எங்களுக்கு முன்னால் சென்ற இறந்து போன யா அல்லாஹ் முன்னோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், சர்க்கார் இஸ்மாயில் சாஹிப் அவருடைய பாவங்களையும் அவருடைய துணைவியாருடைய பாவங்களையும் மன்னித்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், இங்கு இருக்கக்கூடிய ரஹ்மானே இவர்களுடைய முன்னோர்களுடைய பாவங்கள், மரணித்தவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, அவருடைய கபர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, நரக படுகுழியாக ஆக்கி விடாமல் பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் கபர்களை விசாலமானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அந்த ரமலானுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் கபராளிகளுடைய யா அல்லாஹ் கேள்வி கணக்கை லேசாக்கி தந்தருள்வாயாக. வேதனைகளை விட்டு நீ பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் ரமலானுடைய தராவினுடைய தொழுகையை எங்களுடைய தொழுகையை நீ கபூல் செய்து கொள்வாயாக. குற்றங்கள் குறைகள் அனைத்தும் இருந்தால் யா அல்லாஹ் மன்னித்து யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் எங்களுடைய பிள்ளைகள் யா அல்லாஹ் படிப்பிலே யா அல்லாஹ் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் படிப்பை யா அல்லாஹ் கண்ணியமான படிப்பாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் படிப்பிலே யா அல்லாஹ் முதல் மாணவனாக மாணவியாக வருவதற்கு நீ அருள்புரிவாயாக. படித்தவைகள் ஞாபகத்திற்கு இருப்பதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் பரீட்சையிலே யா அல்லாஹ் ரஹ்மானே கேள்விகளுக்கு சரியான பதில்களை எழுதுவதற்கு அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் உனது வேதமான திருக்குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக அழகான முறையிலே ஓதுவதற்கு அருள்புரிவாயாக. ரமலான் முழுவதும் யா அல்லாஹ் ஹதம் முடிப்பதற்கு நீ தௌஃபீக் தருவாயாக. யா அல்லாஹ் அதற்குரிய நேரங்களை எங்களுக்கு ஒதுக்கி தருவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸலவாத்துகளை அதிகம் அதிகம் யா அல்லாஹ் ஓதுவதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. ரப்பே ரஹ்மானே, இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவருடைய கணவன்மார்கள் என்ன தொழில் செய்கின்றார்களோ, எங்கு வேலைகளே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் அவருடைய தொழிலிலே அபிவிருத்தியை கொடுப்பாயாக. அவருடைய சம்பாத்தியத்திலே யா அல்லாஹ் அபிவிருத்தியை தருவாயாக. யா அல்லாஹ் குறைந்த சம்பளமாக இருந்தாலும் யா அல்லாஹ் அதை நிறைவாக குடும்பங்களுக்கு யா அல்லாஹ் தேவையானவைகள் வாங்குவதற்குண்டான தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் அதிலிருந்து யா அல்லாஹ் ரஹ்மானே தானம் தர்மங்கள் செய்வதற்கு தௌஃபீக் தருவாயாக.
ரப்பே ரஹ்மானே, நாங்கள் உண்ணக்கூடிய உணவுகளை ஹலாலானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உணவில் ஹலாலானதாக ஆக்கி வைப்பாயாக. நோன்பு வைக்கவும் திறக்கவும் ஹலாலான உணவை கொண்டு யா அல்லாஹ் திறக்கும் பாக்கியத்தை தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், யாராருக்கெல்லாம் யா அல்லாஹ் என்னென்ன வியாதிகள் இருக்கின்றதோ அந்த வியாதிகள் அனைத்தையும் ரமலானுடைய மாதத்தின் பரக்கத்தை கொண்டு, நோம்பினுடைய பரக்கத்தை கொண்டு நோய் நொடிகள் இல்லாத யா அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உடம்பிலே எந்த நோவினை இல்லாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, திடுகூறான ஆபத்துகளிலிருந்தும் மரணங்களிலிருந்தும் யா அல்லாஹ் வியாதிகளை விட்டும் யா அல்லாஹ் நோய்களை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் செல்லக்கூடிய இடமெல்லாம் பாதுகாப்பை யா அல்லாஹ் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், குஃபாருடைய தீங்குகளை விட்டு நீ பாதுகாப்பு அளிப்பாயாக. எதிரிகளுடைய யா அல்லாஹ் அவர்களுடைய தீங்குகளை விட்டு பாதுகாப்பு அளிப்பாயாக. ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் நோன்பு வைக்கக்கூடிய யா அல்லாஹ் தருணத்தில் தஹஜ்ஜத் தொழக்கூடிய நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் நசீபை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு யா அல்லாஹ் ரஹ்மானே கண்ணியத்தையும் உயர்வையும் ஒழுக்கத்தையும் யா அல்லாஹ் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் பெற்றோர்களை மதிக்கக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் பெற்றோர்களை மதிக்கக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் உஸ்தாத்மார்களை கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. திருமணமாகாத ஆண் பெண் இரு பாலாருக்கும் யா அல்லாஹ் ரஹ்மானே வெகு சில விரைவில் யா அல்லாஹ் நல்ல பெண்மணிகளையும் நல்ல ஆண் மக்களையும் யா அல்லாஹ் திருமணமாவதற்கு தந்த அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் உங்களிடத்திலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே இரு கரம் ஏந்தி நிற்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ் இங்கே அமர்ந்திருக்க நல்லடியார்களுடைய பரக்கத்தை கொண்டு ரப்பே ரஹ்மானே அவர்களுடைய எண்ணங்களையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் கவலைகளை விட்டு தீர்த்து வைப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் வயது முதிர்ந்தவர்களாக யா அல்லாஹ் இருக்கின்றார்கள் ரப்பே, அந்த வயதை யா அல்லாஹ் ரஹ்மானே சீக்கிரமாக யா அல்லாஹ் மனக்கோலத்தில் ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே கண்ணியத்தையும் உயர்வையும் யா அல்லாஹ் அளிப்பவன் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே முழுமையான ரமலானுடைய நோன்பை நோற்பதற்கு நீ அருள்வாயாக. பிந்திய 10 யா அல்லாஹ் மகஃபிரத்தினுடைய 10 பாவ மன்னிப்பு தேடக்கூடியது ரஹ்மானே. அந்த முழுமையான பத்திலே யா அல்லாஹ் அதிகம் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. அதற்கடுத்த பத்திலே நரக விடுதலையை கேட்கக்கூடியவர்களாக லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய நல்ல நசீபையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ரப்பே ரஹ்மானே நீண்ட ஆயுளுக்காலையும் தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ் நல்ல அமல்கள் யா அல்லாஹ் புரிவதற்குண்டான தௌஃபீக்கை தருவாயாக. ரப்பே எங்களுடைய ரிசுக்கிலே அபிவிருத்தியை கொடுப்பாயாக. எங்களுடைய ரிசுக்குகளை அபிவிருத்தியை தருவாயாக. நாங்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் உபயோகிக்கக்கூடிய பொருள்களிலே நீ பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் உபயோகிக்கக்கூடிய பொருள்களிலே யா அல்லாஹ்.
பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த தராவினுடைய தொழுகையை யா அல்லாஹ் ரஹ்மானே ஏற்படுத்தி யா அல்லாஹ் தொழுவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய யா அல்லாஹ் யார் யார் இதனை முயற்சி செய்கின்றார்களோ அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் கொடுத்து அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எல்லா விதமான அருள்கொடைகளும் வழங்குவாயாக. கண்ணியத்தையும் யா அல்லாஹ் இஸ்ஸத்தையும் யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் வெளியில செல்லும் பொழுது எங்களை பார்க்கக்கூடியவர்கள் கண்ணியமானவர்கள் என்பதாக பேசக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. இழிவாக பேசுவதை விட்டு பாதுகாப்பளிப்பாயாக. யா அல்லாஹ் இழிவாக எங்களை பார்ப்பதை விட்டு நீ பாதுகாப்பளிப்பாயாக. உன்னுடைய பார்வையிலே கண்ணியமாக வைப்பாயாக. ஐங்கால தொழுகையுடையவர்களாக்கி வைப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, ஐங்கால தொழுகையிலே கொடுக்கக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நீ கொடுத்த அருள் கொடைகளிலே தாராளமாக யா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை யா அல்லாஹ் ரஹ்மானே எங்கள் அனைவர்களுக்கும் கொடுப்பாயாக. துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் வலிமார்கள் இறைநேசர்கள் பொருட்டாலும் யா அல்லாஹ் கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் وآله وأصحابه أهل بيته أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام.